வந்து ராமநவமிக்கு வந்து இன்னைக்கு கடைசியா பார்ட்டிசிபேஷன் பிரைஸ் வாங்க வந்திருக்கீங்க, முன்னாடி வந்துருங்க. இங்க யாரு பேர்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களோ அவங்க மட்டும் முன்னாடி வந்துருங்க. இங்க முன்னாடி வந்து இங்க உட்காருங்க சீக்கிரம். Sudarshan, one two three fast. Okay. So இவங்க எல்லாமே வந்து ராமாயணம் ராமநவமி அன்னைக்கு நம்மளுடைய உபன்யாசத்தை கேட்டுட்டு அதுல இருந்து வினாடி வினா நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நல்ல மார்க்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நம்ம என்ன பண்றோம், பாராட்டி ராமாயணத்தை நம்ம திருப்பி கொடுக்க போறோம். ராமரே திருப்பி கொடுக்க போறோம் இல்லையா? ராமாயணம் கேட்டதற்கு என்ன பலன்? ராமர் தான் பலன் இல்லையா? வேற என்ன கொடுக்க முடியும்? ராமரை விட ஒரு பெரிய விஷயம் எதுவும் இருக்காது. அதனால நம்ம என்ன பண்றோம், இப்ப எல்லாருக்குமே எல்லாருக்கும் ராமாயணத்தை ஒரு நல்ல புக்கை வந்து கிஃப்ட் கொடுக்க போறோம். கிஃப்ட் அப்படிங்கிறது வெறும் பெயர் வார்த்தை தான். அவங்க ராமாயணம் கேட்டதே பிரயோஜனம் இல்லையா? ராமாயணத்துல பங்கு பெற்றதே ஒரு பெரிய பிரயோஜனம். அவங்க கிட்ட கேட்டா தெரியும், நீங்க யாரும் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட கேட்டா தெரியும் அவங்களுக்கு கிளாஸ் எப்படி போனதுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பிரைஸுக்காக கேட்கலாம் அப்படின்னு நினைச்சு கேட்டிருப்பாங்க. ஆனா கேட்க கேட்க கேட்கறதே என்ன நம்மளுக்கு பிரைஸ் தான் இல்லையா? வேற ஒன்றும் கிடையாது. ராமாயணத்தை கேட்கறதே நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம் தான். ராமாயணத்தை கேட்கறதே ஒரு பெரிய பரிசு தான். அதை விட பெரிய பரிசு கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம அவங்கள ஊக்குவிக்கும் விதமாக என்ன பண்றோம், இந்த ராமாயணத்தை கிஃப்டா கொடுக்க முயற்சி பண்றோம். இதுக்கப்புறமும் நம்ம என்ன பண்றோம்னா, முதல் ஐந்து இடத்துல வரவங்களுக்கு தனியா பிரைஸ் கொடுத்துருக்கோம். இது நம்ம எல்லாரையும் பாராட்டி என்ன கொடுக்குறோம், இந்த பிரைஸ் அப்படிங்கிறது கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி வர புதன்கிழமை நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன நாள் நம்மளுக்கு, நரசிம்ம சதுர்தசி இல்லையா? நரசிம்மருடைய தோன்றிய நாள். ஸோ அன்னைக்கு சாயந்தரம் நம்ம கோயில்ல பெரிய உற்சவம் இருக்கு. வர புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சரை மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் பெரிய உற்சவம் இருக்கு. இங்க நரசிம்மருக்கு அபிஷேகம், ஆரத்தி, கீர்த்தனம், அபிஷேகம் எல்லாமே இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம், அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்து மேல ஸோ நரசிம்ம ஜெயந்தி என்ன பண்ணலாம், எல்லாரும் நீங்க வந்து நரசிம்மருடைய தரிசனத்தை பெற்று அவருடைய அபிஷேகத்தை பார்த்து நரசிம்மரை பற்றிய உபன்யாசத்தை கேட்டு என்ன பண்ணலாம், பிரசாத் சாப்பிட்டு போகலாம். ஸோ நரசிம்ம சதுர்தசிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். நீங்க மட்டும் இல்லாம மற்ற பக்தர்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்சா இந்த நரசிம்ம சதுர்தசிக்கு கூட்டிட்டு வர முயற்சி பண்ணுங்க. நம்முடைய கடமை இது. இந்த மாதிரி திருவிழாக்களை நம்ம கலந்துக்கிறது அப்படிங்கிற நம்முடைய கடமை. நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் மறந்து போயிட்டோம். ராமநவமியை நம்ம ஏன் தெரியுமா பண்ணோம், ஏன்னா இந்த ராமநவமி அப்படின்ற இந்த ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் வைக்கலாம் அப்படின்னா நிறைய பேருக்கு ராமநவமி இருக்குன்னே தெரியாது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ராமநவமி கேலண்டர்ல இருக்கு அவ்வளவுதான், இன்னைக்கு ராமநவமி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். பட் ராமநவமியை நம்ம எவ்வளவு கிராண்டா கொண்டாடணும் அப்படிங்கிறது நம்ம ராமாயணம் படிச்சாதான் தெரியும். கிருஷ்ண ஜெயந்தி எவ்வளவு கிராண்டா கொண்டாடணும். ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு பிரயோஜனமே இல்லாம நிறைய கொண்டாடிட்டு இருக்காங்க. ஐபிஎல் கொண்டாடிட்டு இருக்காங்க. இனிமேல் கொண்டாட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுக்காரங்க இல்லையா? ஏன்னா சென்னை வெளில வந்துருச்சு, அதனால உங்களை கொண்டாட மாட்டாங்க. ம் பட் இருந்தாலும் ஏதோ ஒன்று பைத்தியக்காரத்தனம் கொண்டாடிட்டு இருப்பாங்க இல்லையா? ஏதோ ஒரு விஷயத்துல கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம எதை எதையோ கொண்டாடிட்டு இருக்கோம். ஓ, அவர் கேட்கிறாரோ, வெளில வந்துருச்சா என்ன, நான் நேற்று பார்க்கல தோத்து போயிடுச்சான்னு கேட்கிறாரு. அது ஒரு நியூஸ் கிடையாது. எனிவே அது நம்மளுக்கு நல்ல நியூஸ் தான். பகவான் இப்படிதான் பண்ணுவார். ஸோ அப்ப நாம் எதையோ பைத்தியக்காரத்தனம் ஓடிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் நாம் கொண்டாட வேண்டியது பகவானுடைய இந்த போல அவதார தினங்கள் தான். ஸோ அதனால வர ராமநவமிக்கு தயவு செஞ்சு எல்லாரும் வர முயற்சி பண்ணுங்க. உங்க பக்கத்து வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க.
வாங்க போகலான்னு சொல்லிட்டு. ஒரு கல்யாணம்னா என்ன பண்றோம், எல்லாரும் கிடுகிடுன்ட்டு ரெடியே உடனே எல்லாரும் பட்டு சேலை கட்டிட்டு நல்லா நகையெல்லாம் போட்டு போறோம். ம். ஸோ அது போல என்ன பண்ணுங்க, இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய திருவிழா போல வெளில வரணும், எல்லாரும் வரணும், எல்லாரும் வர முயற்சி பண்ணுங்க. ஸோ வர புதன்கிழமை வரக்கூடிய ராமநவமி திருவிழாவுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். ஸோ யாரெல்லாம் வந்து பேர் கொடுத்துருக்கீங்களோ வந்து இங்க வாங்கிக்கலாம். ஒருத்தர் வாங்க. மற்றவங்க என்ன பண்ணலாம், ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லலாம். பிரசாதம் சாப்பிட போயிட வேண்டாம், ஓகேவா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ நரசிம்ம சதுர்தசி மகா மகோத்சவ் கி ஜெய், ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம வியாக்கியானம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி. ஸோ யாரெல்லாம் ராமாயணம் வாங்கியிருக்கீங்களோ என்ன பண்ணும், படிக்கணும் இல்லையா? நிறைய பேர் என்ன பண்றோம், புக் வாங்கிட்டு போயிட்டு வீட்டுல பூஜை ரூம்ல வச்சிடறோம். சரஸ்வதி பூஜைக்கு தான் என்ன பண்றோம், தூசி தட்டி ஒரு பூஜை போட்டு மறுபடியும் வச்சிடறோம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்களாம் ராமாயணம் கேட்டிருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் ராமாயணத்தோட மகிமை தெரியும் இப்ப இல்லையா? பொதுவா நம்ம ராமாயணம் நினைச்சிட்டு இருக்கோம், ஏதோ ராமர் சீதை இருந்தாங்க போயிட்டு வந்தாங்க அவ்வளவுதான் தெரியும். பட் நம்ம என்ன பேசணும், இங்க வெறும் பாலகாண்டம் மட்டும் தான் பேசணும், ஒரே ஒரு ஸ்கந்தம் தான் பேசணும். அந்த பாலகாண்டமே இவ்வளவு விஸ்தாரமா இருக்கு. உண்மையில சொல்லணும்னா பாலகாண்டம் ரொம்ப சின்னது, அதுல இவ்வளவு தர்ம விஷயங்கள் இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கும். இங்க நாகராணி யாரா வந்திருக்கீங்களா? நாகராணி நீங்களா? ஓகே, நீங்க ஒரு சில விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம். இவங்க தான் வந்து நம்முடைய இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல செகண்ட் மார்க் வந்திருக்காங்க, நைன்டி சிக்ஸ் அபோவ் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்னதாக அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ற ஃபீட்பேக் மட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டும். எல்லாரும் ஃபீட்பேக் ஷேர் பண்றதுக்கு டைம் இருக்காது.
ஹரே கிருஷ்ணா. ஆம், ராமாயணம் வந்து எனக்கு செல் மூலியமா தான் அந்த மணி ஒரு குஸ் ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் அந்த அந்த ஒரு ஃபாண்ட்னஸ் வந்து எனக்கு ராமர் அப்படின்னு கேட்டால் வராது அவ்வளோவா. ஸோ வந்து நான் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆம், அவரோட குணங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெயின் காரணத்துக்காக தான் நான் வந்து ராமாயணம் குவிஸ் ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ண ஆரம்பித்தேன்.
எனக்கு வருத்தம் வருத்தம் சீக்கிரமே முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா நாளுமே நான் வந்து என்ஜாய் பண்ணி தான் அந்த வீடியோ பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ வந்து கிருஷ்ணர்னா எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே அளவுக்கு வந்து எனக்கு ராமர்னாலும் பிடிக்கும். அது ஃபுல்லாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அந்த புக்கும் ப்ரைஸாக கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நான் வந்து அந்த புக்கையும் ஃபுல்லாக படிச்சு தெரிஞ்சுப்பேன்.
வேற யாராவது ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் யாராவது கமெண்ட் சொல்ல விருப்பப்படுறீங்களா? கேட்டவங்கல்ல. இன்னைக்கு ஏகாதசி இல்லையா, அதனால கொஞ்சம் நம்ம ஃபாஸ்டிங் சேர்ந்து இருந்துக்கலாம்.
ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் முதல் தடவை நான் வந்து பாலகாண்டம் கேட்டிருக்கேன். உங்களுடைய சொற்பொழிவு, அந்த உபன்யாசம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை படிச்சதுக்கு அப்புறம் ராமர் மேல ஒரு மரியாதை வந்திருக்கு, ஒரு பக்தி வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசையும் வந்திருக்கு. ஸோ இதை நீங்க ஒரு பரிசோட சேர்த்து தரும்போது எல்லாருமே ரொம்ப ஆசையா அதுல கலந்துக்கிட்டாங்க, கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு. அதனால இதே மாதிரி நிறைய நீங்க அந்த மாதிரி நடத்தணும், நாங்களும் அந்த மாதிரி கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த இந்த இதுல நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன். பாலகாண்டத்துல ஆஹ் விஸ்வாமித்திரர் வந்து அந்த காலையில ராமரை எழுப்புறதுக்காக தான் அந்த இதை பாடியிருப்பாரு, அவர் சுப்ரபாதம் பாடியிருக்காரு. அந்த விஷயம் வந்து இதை கேட்டதால மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது பகவானை வந்து அம்மா கூட கம்பேர் பண்ணியிருந்தீங்க. அதாவது அம்மா வந்து சாப்பிடாத குழந்தைக்கும் திட்டி இல்லைன்னா அடிச்சுதான் கொடுப்பாங்க, பகவானும் அந்த மாதிரி தான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த சமகால விஷயங்களை நீங்க கம்பேர் பண்ணி சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. முதல் தடவை நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். உங்களை ஆஹ் உங்களாலதான் இன்னைக்கு கோயிலுக்கே வந்திருக்கோம் நாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம்.
Thank you எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணன்.
என்னோட பேர் ஜெயா.
மார்க் சொல்றது கிடையாது, ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணியிருக்காங்க மார்க் சொல்லக்கூடாதுன்ட்டு. அப்படி மட்டும் கிடையாது, பட் மார்க் சொல்றது கிடையாது. மற்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், ஒரு சிலர் டிஸ்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். பட் எல்லாரும் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க. நான் இப்பதான் சொன்னேன், இதுல ஒரு மார்க் வாங்கினாலும் அது ஹையஸ்ட் மார்க் தான் இல்லையா? ஏன்னா நம்ம ராமரை பத்தி கேட்டிருக்கோம், அதுவே பெரிய விஷயம் தான். ரொம்ப நன்றி மேம். ஹரே கிருஷ்ணன்.